என்ன வீட்டில் வேலை வெட்டி இல்லையா? ஏன் இப்படி நிற்கிற?
இன்னைக்குமா நான் பஸ்ஸில் வரையில ரெண்டு லவ்வர்ஸ், சரியா? அவங்க பக்கத்தில் நான் உட்காந்துட்டேன். இங்கிட்டு அந்த பையன் அந்த பொண்ணு, சரியா? எப்படி பார்த்துக்கிறான் தெரியுமா அந்த பையன் அந்த பொண்ணை? அதுக்கு வாந்தி வருதாம். அது வாந்தி வருதோ அப்படின்னு அவன் என்னென்ன பண்றான். கேரிப்பை எடுத்து கொடுக்குறான், தண்ணி எடுத்து கொடுக்குறான், மாத்திரை வாங்கிட்டு வரட்டான்னு கேட்குறான், சாக்லேட் எதுவும் போடுறியான்னு கேட்குறான், மடியில படுத்துக்கன்றான்.
நீ ஏன் அந்த இடத்துல போய் உட்காந்த?
ஏம்மா அந்த இடம் ஃப்ரீயா இருந்துச்சு மாதிரி இடம், அங்கே போய் உட்காந்துட்டேம்மா. எனக்கு பாக்கையில ச்சே நம்ம வாழ்க்கையில இப்படிலாம் ஒரு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி
அது வந்து மனசு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மையான உணர்வு வரும். எல்லாருக்கும் அந்த உணர்வு வராது. தப்பானவங்களை சூஸ் பண்ணால் தவறாக தான் போய் முடியும்.
அழுதேன் தெரியுமா. சரி இந்த மாதிரிலாம் நம்மளை பார்த்துக்க.
வாழ்க்கையில் தப்பான ஒரு சூஸ் பண்ணால் தப்பாக தான் போய் முடியும். அது யார் எந்த பெண்ணுங்களாக இருந்தாலும் வாழ்க்கையில் முதல்ல எடுக்க வைக்கிற அடியே நல்ல அடியாக எடுத்து வைக்கணும். இல்லை தப்பானவங்களை சூஸ் பண்ணால் தப்பாகவே தான் போய் முடியும்.